திருப்பூரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பறிமுதல், ஐந்து கடைகளுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் அபராதம். திருப்பூரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்த ஐந்து கடைகளுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இணைந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். திருப்பூர் மாநகர பகுதிகளில் அதிகரித்து வரும் குப்பை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் சுற்றுச்சூழல் சீர்கேட்டை தடுக்கும் நோக்கிலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனையை முற்றிலும் தடுக்க மாநகராட்சி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் காமாட்சி அம்மன் கோவில் வீதி பகுதியில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பறக்கும் படை அதிகாரிகள் லாவண்யா மற்றும் மாநகராட்சி சுகாதார பிரிவு ஆய்வாளர் ராமகிருஷ்ணன் தலைமையிலான அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் ஐந்து கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாலிபேக் கவர்கள், டீ கப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் வைத்திருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் இது முதல் முறை மீறல் என்பதால் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மொத்தமாக ஒன்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இனிமேலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.